குழந்தையே, உன் அப்பன் அவ்வளவு சாதாரணமாக யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் தேடி சென்று சொல்லிவிட மாட்டேன். ஆனால் இன்று உனக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. அலட்சியம் செய்யாமல் கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக இந்த அப்பன் உன்னை தேடி வந்து இன்று இந்த குறி சொல்வதற்கான காரணம் என்ன என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த அப்பன் உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை பலப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை அடைவதற்கு உனக்கு மிகப்பெரிய நன்மையை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை இல்லை என்று உன்னால் ஒரு பொழுதும் மறுத்துவிட முடியாது. என் குழந்தையே, எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உன்னை என்னவாக மாற்றியது என்பதை நீ ஒரு நொடி மறந்து விட்டாயா? நீ இருந்த நிலையில் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நிலையும் சற்று ஒப்பிட்டு பார்த்தாயானால் அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமான அர்த்தங்கள் உனக்கு என்னவென்று புரியும். இந்த அப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் பல நன்மைகள் காரணங்கள் இருந்திருக்கலாம். இந்த காரணம் அத்தனையும் இன்று உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்கும். எந்த நேரத்திலும் நாம் என் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் துருவி விட்டு கொண்டிருக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நாம் என்ன நினைத்தோமோ அதையெல்லாம் சரியாக பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் துளிர்விட்டு கொண்டிருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் அது உனக்காக சரியாகத்தான் நடக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த அப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயத்தையும் தலைகீழாக புரட்டி போட முடியும். இதை கொடுத்து விடு என்று சொல்கிறேன் என்றால் இந்த அப்பன் உன்னிடத்தில் என்ன கேட்பேன்? பொன்னும் பொருளும் அள்ளி கொடு என்று கேட்பேனா? இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய அன்பை கொடு என்றுதான் கேட்பார் இந்த அப்பன். இதனை நீ புரிந்து உணர்ந்து நடந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடந்து கொண்டிருக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஆக இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ நன்மைகளை தந்து விட்ட போதிலும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நினைத்து பெரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. இது நாள் வரையிலும் உன்னை போட்டு பாடாய் படுத்திய விஷயம் எல்லாம் தானாக உன் வாழ்க்கையில் விட்டு அழிந்து போகப் போகிறது.
என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அப்பன் துணை கொண்டு நாம் நினைத்த வெற்றியை அடைய வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். உன்னுடைய கவனத்தை நீ நிச்சயமாக விட்டு விடாதே. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் சர்வ நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்றென்றைக்கும் நன்மையாக நடந்து கொண்டிருக்கும் என்பதனை எடுத்து காட்டும். அப்பன் யாரை தேடி சென்று கூறி சொல்வதில்லை, அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குறி சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள்தான் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அப்பன் உனக்கு வந்து சொல்லி இருக்கிறேன், ஆனால் உனக்கு அந்த குறியினை சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்று நீ யோசித்து பார்க்கின்றாயா? என் குழந்தையே, காரணம் பெரிதாக ஒன்றும் இல்லை. நீ செய்கின்ற செயல் இதில் எல்லாம் உன்னுடைய நேர்மை என்னால் காண முடிகின்றது. நீ செய்கின்ற செயலில் எல்லாம் இருக்கின்ற உன் மனதுக்குள் இருக்கின்ற சில குழப்பங்களுமாக தெளிவு எல்லாம் நிச்சயமாக என்னால் காண முடிகின்றது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் தன் நினைத்த விஷயம் அடைந்தது உன்னால் ஆன அத்தனை முயற்சியையும் நீ செய்து கொண்டே இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பனுடைய குழந்தை விட்ட பிறகு இனிமேல் எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ எந்த விஷயத்தையும் விட்டுவிட பயப்படாமல் இருக்க வேண்டும். பயம் என்ற ஒன்று உனக்குள் இருந்து விட்டால் என்றால் தெய்வம் ஒருபோதும் அங்கு குடியிருக்க விரும்பாது என்பதை நீ புரிந்திருக்க வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க விரும்புகிறார். அப்படியானால் என் குழந்தை இந்த அப்பன் அங்கே தங்க வைக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி சிந்தித்து எப்பொழுதுமே நீ உன்னுடைய மனதில் நல்ல எண்ணங்களோடு இருந்து விட்டால் எப்பொழுதும் நாம் தருகின்ற எல்லா விஷயத்தையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மை கொண்டு சேர்க்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதும் உனக்கு எதை கொடுப்பேன் எதை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற உரிமை உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் தெய்வத்தால் ஒருபோதும் மறுக்க முடியாது. அதை உணர்ந்து தர மட்டுமே என்றும் மறுக்கவும் முடியாது. அது என்னவென்று உன் அப்பன் சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, நீ செய்த பாவம் எல்லாம் தெய்வத்தால் நீக்க முடியும். நீ செய்த பாவங்கள் எல்லாம் இனி வேண்டாம் என்று தெய்வத்தால் ஒதுக்க முடியும். அதுபோல நீ செய்த பாவங்கள் எல்லாம் தண்டனையை தெய்வத்தால் கொடுக்க முடியும்.
ஆனால் தெய்வத்தால் முடியாத விஷயம் என்ன தெரியுமா? ஒருபோதும் என் குழந்தை நீ செய்த புண்ணியத்தை மட்டும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. உன்னுடைய புண்ணியங்கள் தானே உன்னை வாழ வைக்கிறது. அதனால்தான் அப்பன் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன், புண்ணியங்கள் பல வாழ்க்கையில் தேடிக்கொண்டே இரு. இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற புண்ணியங்கள் நிச்சயமாக உனக்கு மேலும் உனக்கு நல்லதாக நன்மையை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த அப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக பல புண்ணியங்களை இந்த வாழ்க்கையில் நீ தேடி தேடி பெற்றுக்கொண்டு உன்னால் முடியாத காரியம் என்ன இருந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான நன்மையை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்கானவற்றை நீ தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் முயற்சி செய்ய வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. சரி, அதிலும் உனக்கான நன்மையை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் அப்பனுடைய அன்பையும் அருளையும் கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை நன்மையை சொல்லிக் கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத விஷயம் கூட இந்த அப்பன் உனக்கு நடத்தி கொடுக்கும் பொழுது இதை நினைத்து வருத்தப்படாதே. எத்தனை பேர் உன்னால் உதவி செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு நீ உதவிகளை செய்து கொண்டு உன்னை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்றவர் எவ்வளவுதான் வெறுத்தாலும் அவ்வளவுதான் ஒதுக்கினாலும் நீ அந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நீ தெய்வத்தினுடைய குழந்தை என்று. அதனால் உன்னை இப்படியெல்லாம் வெறுக்கின்றார். அந்த நேரத்தில் கூட அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உதறிவிட்டு நிற்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட துன்பங்களையும் உன்னால் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட நன்மையை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். அதற்காக கொடுக்க காத்திருக்கும். உன்னால் முடியாத விஷயம் கூட நடத்தி முடிக்க முடியும். சுற்றி இருக்க வேண்டும் என்று உனக்கு துன்பங்கள் கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னுடைய எண்ணம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தாண்டி ஏதாவது ஒரு சந்தோஷத்தை உன் முன்னால் காண்பித்து கொடுக்கும். பல முயற்சிகளை செய்து என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கிடைக்கும் என்று எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் குழந்தை, உனக்கு இதுவெல்லாம் நிச்சயமாக தெரிய வருகின்றது. சில விஷயம் எல்லாம் என்ன நடக்கப் போகிறது, என்னவாக போகிறது என்பதை முன்கூட்டியே நீ அறிந்து கொள்கின்றாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன் பக்குவப்படுத்தி இருக்கின்றது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி கற்றுக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும், இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும், இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருந்த இந்த மனிதர்கள் கொடுத்த துன்பங்களும் சர்வ நிச்சயமாக என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு புரிய வைத்து விட்டால் ஆனால் எல்லாமும் இனி உன் வசமாக மாறும். இந்த வாழ்க்கையில் உனக்கு உனக்காக நடக்கப் போவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த அப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. நீ அத்தனை வெற்றியையும் பெறுவதற்காக பிறந்த குழந்தை. இந்த வாழ்க்கை எத்தனை விஷயங்கள் நடந்த பொழுதும் கூட இதையெல்லாம் தாண்டி நீ செய்த பல நன்மை விஷயத்தை நான் நிச்சயமாக அறிவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் அனுபவித்து விட்டாய். ஆனால் இனிமேலும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னை நன்மைக்கு படுத்தாமல் போவது கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் உன்னை விட்டு விலகி போவது என்பதை புரிந்து கொண்டு என் குழந்தை, எது நல்லது எது கெட்டது என்று உனக்கு தெரியும். நல்லதை எல்லாம் உன் அருகில் வைத்து கொண்டு எல்லாவற்றையும் உன்னை விட்டு விலகிவிடாமல் கெட்டதையெல்லாம் உன்னை விட்டு அனுப்பிவிட வேண்டும். அதற்கான நேரத்திற்கு தகுந்தற்போல குணத்தை மாற்றிக் கொள்பவர்களுக்கும், தன்னுடைய சுயநலத்திற்காக என்ன செய்யலாம் என்று நினைக்கின்றவர்களுக்கும், தன்னுடைய அடுத்தவர்கள் என்ன வார்த்தைகள் இந்த மனிதருக்கு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு தொடரத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை வாக்காக அடுத்தவர் கொடுக்கின்ற துன்பங்கள் கஷ்டங்களும் கடப்பாக வாழ வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அதற்கு தேவையும் கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் மேலும் உனக்கு என்ன வேண்டும் என்பது இனி எதிர்காலம் உனக்கு என்னவாக மாறும் என்பதை மடக்கி இருக்கின்றது. ஆசைப்பட்ட விஷயம் அத்தனையும் உனக்காக எல்லாவற்றையும் கொண்டு சேர்க்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் எவ்வளவுதான் சோதனை எந்த வளம் அழியவில்லை, இது அவர்களுக்கு கிடைத்தே இருக்கலாமே என்பது போல எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உருவாக்கி இருக்கின்றது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதும் என்னிடத்தில் நல்லபடியாக பேசுகின்ற நேரம் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே நீ என்னை விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய நினைக்கின்றாயோ அதன் மீது தெளிவாக சிந்தனை கொண்டு அதனை நீ பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நினைத்தால் நடக்காது எதுவும் இல்லை. ஆனால் அதற்கான முயற்சிகளும் அங்கு இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சி சிறப்பானதாக இருந்தால் உன்னுடைய உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லோருடைய உணர்வுகளையும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ தயாராக நீ மதிக்க வேண்டும். எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவரவர் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள், அவரவர் படுகின்ற துன்பங்கள் அவரவர்களுக்கு தான் தெரியும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை எதிர்பாராத சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ எதிர்பாராத மகிழ்ச்சியை தேடி வந்து கிடைக்கும். அதுபோலத்தான் இந்த நாளில் நீ எதிர்பாராத பல நன்மை எல்லாம் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்று உன் வாழ்க்கையில் அழிக்க நினைத்தவர்கள், வேண்டும் என்று உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் என்றும் இவர்கள் எல்லாம் விட்டு ஒதுக்கி இருக்க பழகிக்கொள் என் பிள்ளையே. காலம் முழுவதும் இதுதான் தொடரும் என்று இதை நீ கஷ்டப்பட்டு இழுத்து செல்வது எந்த பலனும் இல்லை. எந்த நேரத்திலும் இது முறிந்து போகும் என்பது உனக்கு தெரியும் என்றால் அதை இப்பொழுது முறித்து கொள்வதில் நிச்சயமாக எல்லா பலன்களும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். யாருடைய வாழ்க்கையிலும் யாருக்காகவும் இந்த என்ன தீயத்தை நீ எல்லாவற்றையும் அழிந்து போகும். இப்பொழுது எந்த விதமான விஷயத்தையும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் வாழ்க்கை அவரவர்கள் வாழ நினைக்கும் பொழுது நீ மட்டும் எதற்காக உன் வாழ்க்கையை இவருக்காக தியாகம் செய்ய நினைக்கின்றாய்? என் குழந்தை, நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு தெய்வத்தின் அன்பு கிடைக்க வேண்டும். இந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கப் போகின்றது நிச்சயமாக. இதிலிருந்து உன் வாழ்க்கை என்ன என்பதை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலையும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்றும் இவையெல்லாம் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி கொண்டிருக்கட்டும். இனியாவது நடக்கப் போகின்ற விஷயங்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் சரியாக புரிந்து கொண்டு நீ தயாராக எந்த நொடியிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன் அப்பன் நல்வழிப்படுத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன். நானாக தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் மாறுதலை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தனக்கு வருகின்ற கோபத்தை அடக்க தெரிந்தவன் மனிதனுக்கு தகுந்து வருகின்ற கோபத்தை அடக்க தெரியாமல் அடுத்தவர் மீது காண்பிப்பவன் ஒரு பொழுதும் மனிதனாக இருக்க தகுதியற்றவன் என்பதை நீ புரிந்து கொண்டு யாருடைய கோபத்திற்கும் இங்கு நீ அடிமையாக பிறக்கவில்லை என்பதை உணர்ந்து உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கு. நீ அடைக்கப்பட்ட சிறைக்குள் இருந்து வெளியே வந்து என் குழந்தை, நீ உனக்கான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. நிச்சயமாக இந்த அப்பனுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.